ஓம் யோ வேதாதோஸ்வர புரோக்தோம் வேதாந்தீர பிரதிஷ்டிதாः தஸ்ய பிரகடலீலஸ்ய யப்பரஸ்ய நந்திகேஸ்வரः बृहस्सामक्तदृष्टपूज्यस्इन्द्रस्वामेन பஞ்சரசேன மத்தியமிதோ வாதேன சகரேன ரக்ஷாம் பஸ்மரக்ஷாம் சமர்ப்பயாமி. ஹரி ஓம் ஹரி ஓம். அக்னிமீலே புரோகீதோ யஜ்ஞஸ்ய தேவமிருத்தஜோः ஹோதாரோ ரத்னதாதமோ. ஹரி ஓம் ஹரி ஓம். உஷேத்வோட்சேத்வா வாயவஸ்து வாயவஸ்த தேவோ வः சவிதான் பிரார்ப்பயதுசேஷ்டதமாய கர்மணி. ஹரி ஓம் ஹரி ஓம். அக்ன ஆயாதி வீதயே கிருணானோ அவ்யதாதயே நிரோசா சுப்தி பரிகிஷி. ஹரி ஓம் ஹரி ஓம். சன்னோ தேவீரபிஷ்டயே आपो भवन्तु वीतये शयोरविस्रवन्तु नः। अदादो पूर्णमासव्या स्यामः शायं प्रात्यहोत्तं वृत्वा अन्यमा वृणीयं वृणीय अग्निरिन्वाददात् नगदस्वाग्निं वृणयति। स्वस्ति प्रजाभ्यः परिपालयन्तां न्यायेन मार्गेण महं मयीषाः। गोब्राह्मणेभ्यः स्वमत्तु नित्यं लोकाः समस्ताः सुखिनो भवन्तु। काले वर्षवद्यन्य पृथिवीं स्वस्तिशालिनीं देशोऽयं शोकनगितः स्वस्ति मन्त्रास्य सत्या सकबलाः सन्तति भवन्तु महान्त अनुगृह्णन्तु। अस्य देवदेवस्य महादेवस्य अखिलाण्डकोटि ब्रह्माण्डनायकस्य सृष्टिस्थिति तिरोभाव अनुग्रह संहार पञ्चकृत्य कारणस्य आदि परमेश्वरस्य कामाक्षि सनाथ ஏகாம்பரநாத சுவாமினா பிரதோஷதினே தூப தீப நைவேத்ய தீபாராதன மத்தியே மந்திரலோபி தந்திரலோபி திரியாலோபி ஸ்ரத்தாலோபி காலலோபி நியமலோபி சத்பி சர்வம் யதோக்தம் யதா சாஷ்டா அனுஷ்டிதம் பூயாசிதி பவந்தோ மகாந்தோ அனுகிருண்ணந்தோ. அஸ்ய தேவாலயே தர்மகர்த்தூனாம் உபயகர்த்தூனாம் சேவார்த்த பக்தஜனானாம் சர்வேஷாம் பக்தஜனானாம் சர்வாபீஷ்ட பலசித்திரஸ்து. சர்வேஷனா சுகினோ பவந்து சமஸ்சன்மங்களானி சந்து. அயன் தர்மஹ உத்தரோ உத்தர அபிவிருத்தி சித்திரஸ்து. சிவாய திருச்சிற்றம்பலம். புழியர்கோன் வெற்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி ஊழிமலி திருவாதவூர திருத்தாள் போற்றி. பிடியதன் உருவுமை கொலமிகு கரியது வடிகொடத்தனதடி வழிபடும் அவரிடர் கடிகணபதீவர அருளினன் மிகு கொடை வடிவினற்பயில் வலி வலமுறையிரையே. நன்கடம்பனே பெற்றவன் பங்கினன் தென்கடம்பை திருக்கர கோயிலான் தன் கடன் அடியேனையோ தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பது கூற்றா இனவாறு விளக்ககிலீர் கொடுமை பல செய்தன நான் அறியேன் ஏற்றாய் அடிக்கேன் இரவும் பகலோ பிரியாது வணங்குவன் எப்பொழுதும் தோற்றாதென் வயிற்றில் அகம்படியேன் சுடரோடு துடக்கி முடக்கியிட ஆற்றேன் அதிகேன் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. வான்முகில் வழாது பெய்க மலிவளம் சுரக்க மன்னன் கோல் முறை அரசு செய்க குறைவிலாது உயிர்கள் வாழ்க நான் மறை அறங்கள் ஓங்குக நற்றமிழ் வேள்வி மல்குக மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். நம பார்வதி பதையே. தென்னாடுடைய சிவனே போற்றி. ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி. காவாய் கனகக் கடலே போற்றி.